வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல.
மொத்தம் 2 கிலோ மீன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். கெண்டை மீன் 1 கிலோ, வவா மீன் 1 கிலோ. எப்போ எப்படி வருது?
சுத்தமாக மழை மேலே அடிக்கலடா. கொடை எங்க இருக்கு? மழை எங்க இருக்கு?
வவ்வா மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, அப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், காரத்தூள், ஃபிஷ் ஃப்ரை மீன் வறுவல் மசாலா, இயற்கை நல்லெண்ணெய். நான் வந்து பேசக்குள்ளேயே சூப்பராக வளருவேன். அதை அப்படியே தான் எடிட் பண்ணாமல் போடலான்னு இருக்கேன். ரொம்ப வளருவேன். இந்த இடத்துல நான் பார்த்தீங்கன்னா உப்பு போட மறந்துட்டேன். உப்பு போட்டு அரைக்கலாம். அடுத்து ஒரு சம்பவம் நடக்கும். அது எனக்கு தெரியாமலே நடந்துடுச்சு. எர்த்து அடிச்சிட்டு கொஞ்சம் பயந்துட்டேன் நான். இப்போ அடிக்கும் போது எப்படி பயப்படுறான்னு மட்டும் பாருங்கள். அடிச்சுது. அதுக்கப்புறம் இதில் எர்த்து அடித்தேன்னா வேறு இடத்துல இடத்த அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ டெஸ்டரை தேடிக்கிட்டு இருந்தேன், எங்கே இருக்குன்னே தெரில. அதான் எர்த்தை அடிச்சுட்டு அப்படி தடவிட்டே கிடக்குறேன். ஒரு பைத்தியம். வருது வருது. இதுதான் இந்த இடத்துல கரண்ட் பாஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு விருன்னு அடிச்சுன்னு பார்த்தேன், எர்த்து வருதுடா. வேறு இடத்துல வச்சு அரைச்சிட்டு வேலையை முடிச்சு. இது வந்து வவா மீன். இது 1 கிலோ 120. இது கெண்டை மீன். இந்த வளைச்சு என்னடா கெண்டை மீனே காணும். இதெல்லாம் கெண்டை மீன். இதுவும் 1 கிலோ 120.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல. கல மல மல கல மல மேல வேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேல அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை.
அதான் கதையை சொல்லிட்டு இருக்காங்க, நாசர் சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா இந்த மாதிரி இருக்காங்க? எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. ஒருத்தன் ஒருத்தன் நல்லா விளாடுறான், அவன் நல்லா விளாடுறான்னு சொல்லாம நீங்க இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? அவன் பொண்டாட்டிட்ட போய் கேட்கறான், நீங்க இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? அது என்ன நினைப்பான்? என்ன லூசு?
சமைக்கும் போதே வாடை ரொம்ப கம கமன்னு இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் நல்லாவே சமைப்பேன். கெண்டை குழம்புனா சாப்பாடு சூப்பராக இருக்கும். குழம்புக்கு குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு. இன்றைக்கி ஒரு வெளுத்து கட்டிட வேண்டியதான்.
கரண்டி எடுத்து காமிக்கிறேன்டா.
வறுத்த மீன் ரெண்டே பேர் தான் இவ்வளோ மீன் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம்.
முழு மீனாக இருக்க மாட்டேங்குது. குழம்பு நல்லா இருக்கும்னு தோணுது. வறுத்த மீன் சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி வையேன், சூப்பராக இருக்கும். ம் ம்
நேற்று செஞ்சிட்டடா, செஞ்சிட்ட.
ம் குழம்பா?
ம் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு.
என்னது?
இப்போ மட்டும் தொண்டையில் மாட்டுச்சுன்னா என்ன ஆகுது? கரெக்டாக போய் மாட்டுது. முழுங்க முழுங்க தானாக ஓடுது போச்சு.
மிளகா போட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்
ரசம் தானா?
ம் முள்ளு சும்மா வந்து மாட்டுது. கெண்டை ஃபுல்லாக மீன், சரி கெண்டை ஃபுல்லாக முள்.
கெண்டை முள்ளு தான் அதிகமாக இருக்கும் கெண்டையில்.
பரவாயில்ல, இல்லை ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாங்க, ஆட்டோமேட்டிக்காக. இந்த மாதிரி ஒரு உணவு எவ்வளோ நாள்டா பார்ப்பேன். வாடா ஊருக்கு போய் மீனை வச்சு வேஸ்ட்டுங்கிற இந்த ஹோட்டலில் போகணும் ஏசியா, வாரம் வாரம் மீனே வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
நேற்று கட்டிருந்தா நேற்று 300 ரூவா செலவே இல்லை.
ஆமாண்டா. ஐயோ, இதை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதா இதுவா என்னன்னே தெரியல. அரையுது.
மசாலா மசாலா சொதப்பின்னு நினைச்சேன்.
ஆ?
மசாலா சொதப்பின்னு நினைச்சேன்.
மீனே கெண்ட மீன் அங்க வாங்கினப்ப ஏன் கசந்துருக்குன்னா,
வயிற்று பகுதியில் ஒரு சைடு கசக்கும்டா. எனக்கே கசக்கும் தான். அது ரைட் சைடு தான் ரொம்ப சாப்பிட மாட்டேன்.
நான் எல்லா பக்கமும் தின்னுருக்கேன், நல்லா தான் இருக்கு.
இஞ்சி பூண்டு போட்ட மாதிரியே தெரியல.
டேய், எனக்கு அதெல்லாம் தெரியாடா, போடா, இதுவே நான் சாப்பிட்டது இல்லடா. இப்படி இறங்குது சாப்பாடு. போ. மூணு தான் கொடுக்கணுமா? நான் இப்போ
குழம்பு ஊற்றிக்கலாம், கை போயிடுறாங்களா மாமா?
ம். இப்படி சாப்பிடணும்டா சாப்பாடு. இப்படி சாப்பிட்டா உடம்பு ஏறும். விரும்பி நல்லா இப்படி இருக்குது.
எது தொட்டுக்கலன்னா அதை வச்சு சாப்பிட்றலாம்.
காலைல 5 மணிக்கே போயிட்டோம்னா சரி,
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடலாம். ஒரே ரூபா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பக்காவாக இருக்கும். மீன் வேண்டாமா?